அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் திருக்குரானில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களின் ஒருவர் ஆவார். இவர்களுடைய மனைவி பெயர் ரஹ்மான். மேலும் இவர்களுக்கு அல்லாஹு தாலா அதிகமான பிள்ளைகளை கொடுத்தான். மொத்தம் பதினான்கு பிள்ளைகள். அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார்கள். இவர்களுக்கு சொந்தமான நிலங்கள் இருந்தது. ஆனால் அதில் கால்நடைகள் போன்றவற்றை வளர்த்து வந்தார்கள். மேலும் இறைவனுக்கு இறைவன் நமக்கு கொடுத்த எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தி கொண்டே இருந்தார்கள். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளை அதிகமாக விரும்புவாங்க. அவர்களுக்கு உணவு, உடை தானம் செய்ய எல்லாவற்றிற்கும் விரும்புவாங்க. அவ்வளோ உதவி செய்யக்கூடியவங்க தான் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் ஆதரவற்ற ஏழைகளுக்கு அவர்களுடன் சேர்ந்து உணவு உண்ணும் பழக்கம் உடையவர்கள். மேலும் ஒரு நாள் வானவர்கள் அய்யூப் நபி அவர்களை பேசிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களுடைய நற்குணம், இறையச்சம் அனைத்தையுமே அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள் வானவர்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு அடியானாக ஒரு மிகச் சிறந்தவ சிறந்தவனாக சிறந்தவராக இருக்கிறாங்க அப்படின்னு வானவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சைத்தான் நபி அய்யூப் அவர்களை வழி கெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களை வழி கெடுக்கிறதுக்கு சைத்தான் எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஏன்னா அய்யூப் நபி ரொம்பவே இறையச்சம் கொண்டவர்கள். ஏன்னா சைத்தானால் அவன் வழிகெடுக்க முடியவில்லை. உடனே கோபமடைந்து சைத்தான் அல்லாவிடம் சென்றான். சென்று அய்யூப் நபி நேர்மை, நீங்கள் அளித்த செல்வத்தை கொடுத்ததற்காகவும் அந்த செல்வத்தை இழந்து விடக்கூடாதுக்காகவும் ஏழைகளுக்கு மற்றவர்களுக்கும் உதவி செய்கிறார் நபி அய்யூப் அவர்கள் அப்படின்னு சைத்தான் அல்லாவிடத்தில் கோரிக்கை வைக்கிறான். நீ செல்வத்தை எடுத்து விட்டால் அவன் உன்னை வணங்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறான் சைத்தான் அல்லாவிடத்தில். ஆனால் அல்லாவுக்கு தெரியும், அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவன், நபி அய்யூப் உண்மையான அடியான்தான் என்று. செல்வத்திற்காக வணங்கவில்லை அப்படின்னு இறைவனுக்கு நன்றாகவே தெரியும். எனவே அய்யூப் நபியின் நேர்மைக்காக அல்லாஹு தாலா சோதிக்க ஒப்புக்கொண்டான். இதை கேட்ட சைத்தான் நபி அய்யூப் அவர்களின் செல்வத்தை அனைத்தையுமே அழிக்கத் தொடங்கினான். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வம் குறையத் தொடங்கியது. அய்யூப்புடைய செல்வம், கால்நடைகள், வேலையாட்கள் எல்லாமே குறைய தொடங்கியது. இவை அனைத்துமே மெல்ல மெல்ல அவர்களிடமிருந்து எல்லாமே போனது. அந்த நேரத்தில் சைத்தான் ஒரு முதியவர் போல வேடமிட்டு நபி அய்யூப் நப அய்யூப் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து, உங்களிடம் செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டன, நீங்கள் அதிகமாக வந்து தர்மம் செய்ததுனால தான் இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னும், சில பேர் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்கிறத வீணடிக்கிறீங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. தீங்குகளை தடுக்கும் அல்லாஹ் உங்களோட செல்வத்தை பாதுகாத்து இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறான். அதற்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க, மேலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான், மேலும் அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கிலிருந்து பிரிகிறான் அப்படின்னு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க. என்னுடைய செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னிடம் இருந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப பெற அல்லாஹ்வுக்கு உரிமை இருக்கின்றது அப்படின்னு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல் அந்த முதியவர் போல் வேடம் போட்டு இருக்கும் சைத்தானிடம் சொல்கிறாங்க. பின்பு அல்லாஹ்வை திரும்ப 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 அல்லாஹ்வை போற்றிக்கொண்டே நன்றி கூறிக்கொண்டே இருக்கிறாங்க நபி அல்ல நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதை கேட்ட சைத்தான் விரக்தி அடைந்து போனான். திரும்பி அல்லாஹ்விடம் சென்று, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செல்வம் அனைத்துமே நான் பறித்து கொண்டேன், ஆனால் அவருடைய ஏமாற்றத்தை அவர் மறைக்கிறாரு அப்படின்னு சைத்தான் அல்லாஹ்விடம் கூறுகிறான். ஒரு பெற்றோரே ஒரு முழுமையான சோதனையே அவங்களுடைய குழந்தைகள் தான். எனவே பிள்ளைகளை கொண்டு சோதித்தால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொய்யான முகத்தை காண முடியும் என்று அல்லாஹ்விடம் கோரிக்கை வைக்கிறான். என்ன செஞ்சாலும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நம்பிக்கையும் இறைவனுடைய இறை எச்சமும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குறையாது அப்படின்னு இறைவனுக்கு தெரியும். சைத்தானிடம் கூறிவிட்டு திரும்பவும் நபி அய்யூப் அவர்களை சோதிக்க இறைவன் ஒப்புக்கொண்டான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளின் வீட்டை சைத்தான் இடித்து விட்டான். இடித்த உடனேயே அய்யூப் நபியோடைய பதினான்கு பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள். முன்பை போலவே சைத்தான் முதியவர் போல வேஷம் போட்டு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, ரொம்ப பிள்ளைகள் இறந்தது வருத்தம் காட்டுறது போல பிள்ளைகள் இறந்தது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். பிள்ளைகள் இறந்தது எனக்கு வருத்தமாக இருக்குது, நீங்கள் எல்லா பிரார்த்தனை பிரார்த்தனைகளுக்கும் இறைவன்கிட்ட நீங்கள் கேட்கும்போது இறைவன் உங்களுக்கு சரியாக வந்து பதில் கொடுக்கவில்லை அப்படின்னு சைத்தான் கூறுகிறான். இதற்கப்புறமாவது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை நிராகரிப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணி அவங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.